கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் கணபதிபாளையம் ஊராட்சியில் 36 பயனாளிகளுக்கு ஆணை வழங்கப்பட்டது. palladam கிழக்கு ஒன்றிய செயலாளருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்த பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் palladam ஒன்றியம் பொங்கலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள் மற்றும் ஊரக வீடுகள் பழுதுபார்த்தல் திட்டப் பணிகளுக்காக இன்று 524 பயனாளிகளுக்கு 6,30,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அலகுமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினர். இந்நிலையில் palladam ஒன்றியத்துக்கு உட்பட்ட கணபதிபாளையம் ஊராட்சியில் மட்டும் 36 பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. 18 பயனாளிகளுக்கு 3,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வீடு கட்டும் பணிகளுக்காகவும் ஊரக வீடுகளை பழுது பார்க்கும் பணிக்காக 18 பயனாளிகளுக்கும் பணி ஆணை வழங்கப்பட்டது. தமிழக முதல்வரின் நல்ல திட்டங்களால் ஏழை மக்கள் பயன்பெறுவதாகவும் கடும் முயற்சி செய்து தங்களுக்கு புதிய வீடு கட்டுவதற்கு உதவிய palladam கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் அவர்களுக்கும் கணபதிபாளையம் ஊராட்சித் தலைவர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பணி ஆணை பெற்ற பயனாளிகள் தங்களது நன்றிகளை தெரிவித்தனர். மேலும் palladam கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் அவர்களுக்கு ஆணை பெற்ற பயனாளிகள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
நாங்கள் திருப்பூர் கணபதிபாளையம் பஞ்சாயத்துலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து குடிசை வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ வந்து கலைஞர் கனவு இல்லம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. மக்களுக்காக இதனால் பல நலத்திட்ட உதவிகள் செய்கிறாங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக போகிறோம். மகளிர் சுய உதவித்தொகை கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க. இது மாணவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறாங்க. இதனால முதல்வருக்கு வந்து ரொம்ப நன்றி. கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுறதுக்காக 3 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக எங்கள் தலைவர் பெரும் முயற்சி எடுத்து எங்களுக்காக உதவி செஞ்சிட்ருக்கிறாரு. அதுக்காகவும் எங்கள் தலைவருக்காகவும் முதல்வருக்காகவும் மிக்க நன்றி.